தமிழர், ஓ தமிழர், நீ
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் பேசுகிற நபர் பேர் வந்து பாரத் தான். அதாவது இந்த நாயக்கர், ரெட்டியார், நாயுடு அப்படின்னு சொல்லுவோம்ல, தெலுங்கு சமூகம். இந்த தெலுங்கு சமூகம்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி, அதாவது மதுரை பக்கத்தில் திருமங்கலம் இந்த ஏரியாவில் நடத்தியிருக்காங்க. இந்த மனுஷன் இவர் என்ன சொல்கிறாப்புலனா, அதாவது முற்றிலுமாக அதாவது தமிழ் மக்களாகிய நம்மளை பார்த்து தமிழ் நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கே பார்த்து தமிழர்கள் நாம் தமிழர்கள், தமிழர்கள் நாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதாவது இவர் வந்து விஜயநகர பேரரசான். நாம் தமிழர்னு சொன்னால் இனிமேல் வாழை தான் எடுக்க வேண்டிய வருமா, அதாவது டேரக்ட் வாரிசான் அப்படின்ற மாதிரி தமிழரை பார்த்து எப்படா நீ தமிழ்னு சொல்லலாம், நாம் தமிழர் எப்படா நீ சொல்லலாம் நம்ம ஏன்டா உன்னை பார்த்து நான் கேட்குறேன், தமிழர்களாகிய நாங்கள் தாண்டா நாம் தமிழர்னு சொல்லுவோம். நான் பிறப்பால் இனத்தால் மொழியால் நான் தமிழன்டா, அதனால நாங்கள் நாம் தமிழர்னு சொல்கிறோம், உனக்கு எங்கடா எரிகிறது அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா நீ திராவிட, நீ தெலுங்க, நீ வந்து ஒரு போலி சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டு தமிழகத்தில் திராவிடர் என்ற ஒரு பிம்பத்தை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டில் வந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள். அப்போது உங்களுக்கு அதாவது இவனுக்கு என்ன கோபம் என்றால், இந்த ஈவிராவை சமீபத்தில் அண்ணன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இந்த திராவிடம் என்ற கோட்டையை உடைப்போம் அப்படின்னு ஈவேரா என்ற கடப்பாரை வைத்து திராவிடத்தை உடைப்போம், அதனால் இவர்
நாம் தமிழர்ன்ற கட்சியை அடிச்சு உழப்பும்.
நாயக்கர் என்ற கடப்பாரை வைத்து தமிழ் தேசியத்தை உடைப்போம் அப்படின்றாப்புல. உங்களை மாதிரி ஒன்று திருட்டு பிளவு கிடையாது, நாங்கள் திராவிடர்கள் கிடையாது, நாங்கள் நாங்கள் வந்து தமிழர்கள். நீங்கள் திராவிடர் என்ற ஒரு பிம்பத்தை வைத்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் தமிழகத்தில்.
ஒன்னும் ஆகாது தம்பி, பப்புலாம் எங்கிட்ட வேகாது.
இந்த பப்பு வேகாது அப்படின்றாப்புல, எந்த பப்பு வேகாது? உங்களை மாதிரியான ஆட்களை முதலில் தமிழ்நாட்டில் விட்டு வைத்தது தாண்டா நாங்கள் செய்த தவறு. இந்த திராவிடர்கள் எல்லாம், அதாவது திராவிட கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அதில் உள்ள முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே தெலுங்கர்கள். இந்த திராவிடம் என்ற சொல்லே தெலுங்கு சொல், அது தமிழ் சொல் கிடையாது. அது அதனால தான் அவங்க தெலுங்கர்கள். அந்த தெலுங்கர்கள் சொல்லாமல் திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறார்கள். ஆரியர்கள், இந்த தெலுங்கர்கள் ஆரியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் திராவிடங்க. அப்போ இவங்க வந்து அந்த தன்னோட மொழி வழியாக சொன்னால் நம்மளை வந்து தமிழர்கள் கண்டு கொள்வார்கள் என்று ஒரு திராவிடம் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி, இந்த பிம்பத்தை பயன்படுத்தி கொண்டு தமிழ் மக்களை ஐம்பது ஆண்டுகளாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது போல் இன்னும் நிறைய ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கிளம்பி கிளம்பி வரும்போது தான் நம்ம கொஞ்சம் வளருவோம், நாம் தமிழர் யார் என்று தெரிய வரும்.
இந்த நபர் என்ன கேட்குறாப்புலன்னா, நீ திராவிடம் திராவிடம் என்று சொல்வது தெலுங்குற எங்களைத்தானே சொல்கிற, தெலுங்கர்களை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்றாப்புல. அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, ஓட்டு ஓட்டாக ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக தொகுதி தொகுதியாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போவாங்கல்ல, போகும்போது நான் தெலுங்கன் அப்படின்னு சொல்லி நீ ஓட்டு கேளு, நீ ஏன் திராவிடம்னு சொல்லி ஓட்டு கேட்குற? அப்போ நான் வந்து திராவிடத்தை தாண்டா அடித்து உடைப்போம்னு சொல்லுவோம். நீ முதல்ல சரியாக சொல்கிறா, நான் தெலுங்கன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நீ சொல்லி கேளு. நீ திராவிடம் திராவிடம் சொன்னால் நாங்கள் திராவிடம் தாண்டா சொல்லுவோம்.